நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். myv three adsல ஒரு சில தகவல்கள் சில நண்பர்கள் சொல்லியிருக்கிறாங்க, எம்டி அவர்கள் ஏன் பேசலை அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அது என்ன அப்படின்றத நான் உங்களுக்கு பின்னாடி சொல்கிறேன். இன்று ஒரு தகவல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஒரு மிகப்பெரிய காடு இருக்குது. அந்த காட்டில் ஒரு முனிவர் இருக்கார். பல நபர்களுடைய பிரச்சனைக்கு வழி சொல்லும் விதமாக அந்த முனிவர் சில யாகங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கார். ஸோ அவரை பார்க்குறதுக்காக வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு நபர் போகிறாரு. அந்த முனிவர் இவரை வரவேற்கிறாரு. வாங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அந்த நபர் சொல்கிறாரு, நான் இருக்கக்கூடிய வீட்டில், நடக்கக்கூடிய தெருவில், வாழக்கூடிய ஊரில் எங்கே போனாலையும் பிரச்சனை என்னை தேடி தேடி வந்துக்கிட்டே இருக்குது. அந்த பிரச்சனையில் இருந்து நான் வெளியில் வருவதற்கு என்ன வழிமுறைகள் அதை சொல்லுங்கள் முனிவர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன்றாடி கேட்குறாரு. உடனே அந்த முனிவர், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாத, பிரச்சனையை தீர்த்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் இருக்கக்கூடிய பக்கத்தில் ஒட்டகங்கள் எல்லாத்தையும் அடைச்சி வைக்கக்கூடிய ஒரு இடம் இருக்குது. ஒரு ஐம்பது ஒட்டகங்கள் அங்கே வந்து அடைச்சி வச்சுருக்கிறாங்க. உடனே இவர் சொல்கிறாரு, அந்த ஒட்டகம் இருக்கக்கூடிய இடத்துக்கு நீங்கள் போங்க, அந்த ஒட்டகம் எல்லாம் படுத்து தூங்கினதுக்கு அப்புறமா நீங்கள் படுத்து தூங்கிட்டு காலையில் எந்திரிச்சு வாங்க, உங்களுடைய பிரச்சனைக்கு நான் வழி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த முனிவர் அவரை அனுப்பி வைக்கிறாரு. அவர் உடனே எந்திரிக்கிறாரு. இவ்வளோ தானே, சிம்பிள், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விறுவிறுன்னு போகிறாரு. சாயந்தரம் ஒரு அஞ்சரை ஆறு மணி இருக்கும். போன உடனே அந்த ஒட்டகங்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு முப்பது ஒட்டகம் படுத்துருக்குது, ஒரு இருபது ஒட்டகம் படுக்கலை. உடனே அந்த இருபது ஒட்டகத்தையும் இவர் படுக்க வைக்க முயற்சி செய்கிறாரு. கிட்டத்தட்ட பன்னெண்டு மணி ஆயிடுது எல்லா ஒட்டகத்தையும் படுக்க வைக்கிறதுக்கு. உடனே இவர் படுக்கலான்னு போய் பாய் போடுறாரு. பார்த்தா திடீர்னு ரெண்டு ஒட்டகம் எந்திரிக்குது. என்னடா இது எந்திரிச்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு அதையும் மறுபடியும் கஷ்டப்படுத்தி படுக்க வைக்கிறாரு. அடுத்தது ஒரு நாலு ஒட்டகம் எந்திரிச்சு, ரெண்டு ஒட்டகம் பார்த்தீங்கன்னா தண்ணி குடிக்குது, ரெண்டு ஒட்டகம் பார்த்தீங்கன்னா சாணி போடுது, ரெண்டு ஒட்டகம் பார்த்தீங்கன்னா யூரின் போகுது. ஸோ இப்படி அவர் முயற்சி செய்யக்கூடிய எல்லா விஷயத்துக்கும் மாறாக ஒவ்வொரு செயலும் நடந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா பொழுது விடிஞ்சிருது, தூக்கமே இல்லை. காலையில் எந்திரிச்சு கண்ணை தேய்ச்சிக்கிட்டே தூக்க கலக்கத்தோடு அந்த முனிவரை பார்க்க வராரு. முனிவர் கேட்குறாரு, என்ன சாமி ஆச்சு, நைட்டு போனீங்களே, நல்லா தூங்குனீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதை ஏன் முனிவரை கேட்குறீங்க, நான் சொல்கிறத ஒன்று கூட அந்த ஒட்டகம் கேட்கவே இல்லை. ஒன்று படுத்தா ஒன்று எந்திரிக்குது, ரெண்டு எந்திரிச்சா மூணு படுக்குது, இப்படி மாற்றி மாற்றி அதனுடைய வேலைகளை செஞ்சுக்கிட்டே இருக்குது, என்னால் அதுங்களை கட்டுப்படுத்தவே முடியல அப்படின்னு சொல்கிறாரு. முனிவர் உடனே அவரை பார்த்து சிரிக்கிறாரு. வாழ்க்கை இப்படி தான், வாழ்க்கையில் பிரச்சனைகள் இல்லாத மனிதனே கிடையாது. ஒரு பிரச்சனையை சரி பண்ணணும் அப்படின்னு நினச்சேன் அப்படின்னா அடுத்த பிரச்சனை உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். ரொம்ப கஷ்டப்பட்டு மெனக்கெட்டு ஒரு பிரச்சனையை முடிச்சுட்டு தான் நான் தூங்குவேன் அப்படின்னு சொல்லி நினச்சேன் அப்படின்னா வாழ்க்கையில் யாராலும் தூங்க முடியாது, சந்தோஷமாகவும் இருக்க முடியாது. பிரச்சனைகள் வரும், அதுக்குண்டான கால நேரத்தை எடுத்துக்கும், தானாக அந்த பிரச்சனை சரியாகும். அப்படி நம்ம மனசில் நம்மளுடைய எண்ணங்களை வளர்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வாழ்க்கையில் நிம்மதியாக இருக்க முடியும். பிரச்சனையே இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக யாராலையும் நிம்மதியாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த நபருக்கு அறிவுரை கூறுறாரு. உடனே அவர், நான் புரிஞ்சுக்கிட்டேன், ஒரு நாள் ஒட்டகத்து கூட இருந்ததுலே பிரச்சனையை நம்மளால் சரி பண்ண முடியாது, காலம்தான் அதை சரி செய்யணும்னு நான் தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி போகிறாரு. அதே மாதிரி அவர் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை முடிஞ்ச அளவுக்கு தீர்க்க முயற்சிக்கிறாரு. முடியாத பட்சத்தை காலத்துக்கிட்ட விட்டுட்டு அவர் சந்தோஷமாக வாழ்கிறாரு. ஸோ நாமளும் இந்த மாதிரி தான் நமக்குள்ளே ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை எப்படியாச்சும் முடிக்கணும்னு கஷ்டப்படுறோம். பட் அது சில நேரங்களில் முடியும், சில நேரங்களில் தொடர்கதையாக போயிட்டுருக்கும். ஸோ வெயிட் பண்ணி தான் அதுக்கு உண்டான தீர்வை நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்ற இதன் மூலிமா சொல்லிக்கிறேன். அடுத்ததாக myv three adsல பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில நண்பர்கள் நிறைய கேள்வி என்கிட்ட கேட்டிருந்தாங்க. எம்டி வந்து பார்த்தீங்கன்னா பத்து மாதம் ஆச்சு, வெயிலில் வந்து அவ்வளோவா வந்து பேசுறதில்ல, ஒரு அப்டேட் கொடுக்குறதில்ல, உறுப்பினர்கள் மேலே எம்டிக்கு ஒரு நல்ல மரியாதை இல்லையா அப்படின்ற மாதிரி. இது சார்ந்து நேற்று ஒரு ரெண்டு மூணு நபர்களிடம் பேசும்போது அவங்க சொன்ன விஷயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிஷன் அடிப்படையில் தான் வந்து பெயில் கொடுத்துருக்குறாங்க. அந்த கண்டிஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வெளியில் வரும்பொழுது சாட்சியங்களை அழிப்பதற்கு உண்டான வேலைகளை செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு முக்கியமான பாயிண்ட் போட்டிருப்பாங்க. இப்போ எம்டி வெளியில் வந்து மக்களுக்கு வந்து ஒரு நம்பிக்கை கொடுக்குறாரு, நான் வருவேன், மீண்டும் இத்தனாம் தேதி கம்பெனி ஓப்பன் ஆகும், உங்கள் பணத்தை நான் திருப்பி தருவேன், யாரும் கவலைப்படாதீங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் அது மக்களுக்கு ஒரு மிகப்பெரிய நம்பிக்கை. உண்மையாலுமே myv three ads மக்கள் பாதிக்கப்பட்டிருந்தாலும் எம்டி அவர்கள் இந்த வார்த்தையை சொன்னாங்க அப்படின்னு சொன்னால் யாரும் புகார் கொடுக்க போக மாட்டாங்க. ஸோ அப்போ உண்மையாலுமே ஏமாற்றிருந்தாங்கன்னா கூட புகார் கொடுக்க போக மாட்டாங்க. அப்போ அந்த கேஸ் வந்து நிறுவனத்துக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்றதன் அடிப்படையில் தான் காவல்துறை வந்து அவருக்கு கண்டிஷன் பெயில் கொடுத்துருக்குறாங்க. ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் காவல்துறை எதிர்பார்க்கக்கூடிய அந்த புகார்கள் வரும். அப்போ தான் நிறுவனம் ஏமாற்றம் செஞ்சு இருந்தது அப்படின்னு சொன்னால் அவங்க மேலே சார்ஜ் ஷீட் போட்டு உரிய நடவடிக்கைகளை மேற்கொள்வாங்க. ஸோ இதுக்காக தான் வந்து எம்டி பேசாமல் இருக்கார். எம்டி பேசினார் அப்படின்னா கேஸு அவருக்கு எகென்ஸ்டாக திரும்பும். நாங்கள் வந்து சாட்சியங்களை கலைப்பதற்கு உண்டான வேலைகளை செய்யக்கூடாதுன்னு சொல்லி இருந்தும் நீங்கள் போய் மக்களுக்கு நம்பிக்கை தரும் விதமாக வந்து யூடியூப்பில் பேசுகிறீங்க அல்லது ஒரு ஆடியோவில் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேஸு சீக்கிரமாக முடியறது கூட ரொம்ப நாள் பட இழுத்துக்கிட்டு போகும். அதனால தான் அவர் பேசாமல் இருக்கார் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இது உண்மையிலே நம்ம எல்லாரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். கோர்ட் ஆர்டரில் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க, எல்லாருமே நம்ம பார்த்துருப்போம். ஸோ காவல்துறை சட்ட ரீதியாக, நீதித்துறை சட்ட ரீதியாக ஒரு நிறுவனம் மக்களை ஏமாத்திச்சு அப்படின்னு புகார் வந்தால் என்னென்ன நடவடிக்கைகள்லாம் ஏற்படுத்துவாங்களோ மேற்கொள்வாங்களோ அதையெல்லாம் இப்போ பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதுக்கு எகைன்ஸ்டாக வந்திருக்கிற கம்ப்ளைண்ட் பார்த்தீங்கன்னா நூறுக்கும் குறைவு அப்படிங்கிறாங்க, சில பேர் நூறுக்கு அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க.
அது கரெக்டான கம்ப்ளைண்ட் எத்தனை அப்படின்றது நம்மளுக்கு தெரியல. ஜூலை ரெண்டாம் தேதி நாளைக்கு அடுத்த ஹியரிங் வருது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த ஹியரிங்கில் என்ன சொல்ல போகிறாங்க, எம்டி அவர்களுக்கு ரிலாக்ஸேஷன் கிடைக்குமா அல்லது அடுத்த ஹியரிங் ஏதாச்சும் போகுமா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அதேமாதிரி நிறைய நபர்கள் இந்த பணம் இருக்கிறது அவங்க அக்கௌண்ட்டில் எடுத்துட்டாங்களா இல்லை அப்படியே தான் இருக்கா அப்படின்ற மாதிரி சில கொஷின் இருக்குது. அதுவுமே பார்த்தீங்கன்னா ஸ்டாப் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. ஸோ நிறுவனத்தினுடைய அந்த கேஸு ஒரு தீர்ப்பு வராமல் அந்த அக்கௌண்ட்டில் எந்த டிரான்சாக்ஷனும் பண்ண முடியாது. யாரும் அந்த பணத்தை எடுக்க முடியாது. அவர் எடுத்துகிட்டு எங்கேயும் வெளிநாடெல்லாம் போக முடியாது. ஏன்னா அவர் மேலே வந்து குற்றம் சுமத்தப்பட்டிருக்குது. ஈரங்க வாரத்துக்கு ரெண்டு மூணு போயிட்டுருக்குது. அவருடைய பாஸ்போர்ட்டெல்லாம் முடக்கி வச்சுருக்கிறாங்க. அக்கௌண்ட்டும் லாக் பண்ணி தான் வச்சுருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் தாண்டி ஒரு மனுஷன் எங்கேயுமே தப்பிச்செல்லாம் போயிட முடியாது. ஏன்னா இத்தனை லட்சம் பேரினுடைய ஒரு வருமானத்துக்குரிய ஒரு கம்பெனி மேலே ஒரு கேஸ் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு முக்கிய நபராக அவர் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக ஹியரிங் போயிட்டுருக்குது. அப்படியெல்லாம் கேர்லெஸ்ஸாக காவல்துறை அவரை வெளிநாடு தப்பிச்சு போகலாம் விட மாட்டாங்க. அந்த பணம் மக்களுக்கு வந்து சேருவதற்குண்டான கால நேரம் கண்டிப்பாக எடுக்கும் அப்படின்றத சொல்லியிருக்கிறாங்க. அது நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு என்னவா இருக்கும் அப்படின்ற அடிப்படையில் சீக்கிரமாக கிடைக்கிறதுக்கான வழிமுறைகள் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. பணத்தை அதில் போட்டுட்டு வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிற மக்களுடைய மனநிலை ரொம்ப நாளுக்கு நாள் இறுக்கமாயிட்டு போயிட்டே இருக்குது. myv3ads பற்றி நல்லதாக பேசினவங்க கூட இன்றைக்கி myv3ads பற்றி எதிராக பேசக்கூடிய ஒரு சூழல் வந்துருச்சு. காரணம் அவங்களுடைய கமிட்மெண்ட். ஸோ இதுக்கு கூடிய விரைவில் ஒரு நல்ல தீர்ப்பு வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.